அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம Nila Pen Nisha சேனலில் பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக ஆவி பறக்க ஒரு பொரியல் இருக்குது பார்த்தீங்களா? இது என்னென்னு தெரியுதா? உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமான, அதே சமயம் பல பேருக்கு சமைக்க தயக்கமாக இருக்கிற வாழைப்பூ சிறுபருப்பு பொரியல் தான். நிறைய பேர் வாழைப்பூ சமைச்சா கசக்கும், இல்லைன்னா கருத்து போயிடும்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு நான் சொல்லித்தர போகிற சின்ன சின்ன டிப்ஸுகளை ஃபாலோ பண்ணிங்கன்னா கசப்பே இல்லாமல் பூ மல்லிகைப்பூ மாதிரி வெள்ளையாகவே இருக்கும். சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடவும் சைட் டிஷ்ஷாகவும் அட்டகாசமாக இருக்கிற இந்த வாழைப்பூ பொரியலை நான் எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த முழு வாழைப்பூவை எப்படி சுத்தம் செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம். வாழைப்பூவை நம்ம கட் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கையில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. அப்போ தான் அந்த வாழைப்பூ பிசின் நம்ம கையில் ஒட்டாமலும் கரையாகாமலும் இருக்கும். இப்போது இந்த மேலே இருக்கிற சிவப்பு நிற தோல்களை எல்லாம் ஒவ்வொன்றா எடுத்துக்கலாம். உள்ளே நல்லா வெள்ளை நிறத்தில் தோல் வர்ற வரைக்கும் இதையெல்லாம் எடுத்துகிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வெள்ளையாக வந்துச்சு இல்லையா? இதோட நுனிப்பகுதியை மட்டும் லேசாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த வாழைப்பூவை அப்படியே தண்ணியில் போட்டு அலசிட்டு இதோ நாம் எடுத்து வச்சுப்போம்ல இந்த வாழைப்பூ இதெல்லாம் அதில் அப்படியே கவுத்து வைக்கிறேன். அப்போ தான் அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் முழுசாக வடிஞ்சு வரும். அடுத்ததாக இது கூட சேர்த்து சமைக்க ஒரு 1/2 கப் சிறுபருப்பை முன்னாடியே ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இதை ஊற வச்சு சேர்த்தாதான் பொரியல் நல்லா சாஃப்டாக இருக்கும். கூடவே 2 பெரிய பல்லாரி வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னாலும் கவலைப்படாதீங்க, பல்லாரி சேர்த்தாலும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அந்த இதழில் வச்சுருந்த வாழைப்பூவில் தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சு இப்போ ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கலாம். அதில் இந்த வாழைப்பூவை அப்படியே மெல்லிசாக கொத்தி அந்த தண்ணியில் சேர்க்குறேன். இப்படி தண்ணியில் போட்டால் தான் பூ கருகாமல் அப்படியே வெள்ளையாக இருக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 2 காய்ந்த மிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். கூடவே மணத்துக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நாம் நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா அந்த 2 பல்லாரி வெங்காயம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கி விடுங்க. இதோட 2 பச்சை மிளகாயும் கீறி சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த மணம் பொரியலில் சூப்பராக இறங்கும். நான் ஒரு பச்சை மிளகாய் தான் சேர்த்துருக்குறேன், நீங்கள் தேவைன்னா இன்னொன்று சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் நாம் தண்ணியில் போட்டு வச்சுருக்கிற வாழைப்பூவை நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு இதில் சேர்த்துக்கலாம்.
அப்படியே நம்ம ஊற வச்சிருந்த 1/2 கப் சிறுபருப்பையும் இதோட சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் இந்த பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. வாழைப்பூவும் சிறுபருப்பும் வேகிறதுக்கு ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். சும்மா கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் வேக வைங்க. அப்பப்போ கிளறி விடுங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம போட்ட சிறுபருப்பு நல்லா மலர்ந்து வெந்திருக்கணும், ஆனால் குழையக்கூடாது. அப்போ தான் சாப்பிடும்போது அந்த பருப்போட டேஸ்ட்டு தனியாக தெரியும். இப்போ பாருங்க, தண்ணி எல்லாம் நல்லா சுண்டி வாழைப்பூவும் பருப்பும் சூப்பராக வெந்து வந்துருச்சு. கடைசியாக இதில் ஒரு கப் தேங்காய் துருவலை தூவி மெதுவாக கிளறி விட்டு இறக்கிடலாம். அவ்வளவுதான், நம்ம Nila Pen Nisha ஸ்டைலில் கசப்பில்லாத சத்தான வாழைப்பூ சிறுபருப்பு பொரியல் ரெடி. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இந்த வாழைப்பூ சிறுபருப்பு பொரியலை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. முக்கியமாக வாழைப்பூவோட அந்த கசப்பே இதில் தெரியாது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்கள் கமெண்ட்ஸை பார்க்க நான் ஆவலாக காத்துட்டு இருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேரும் பண்ணிடுங்க. நம்ம Nila Pen Nisha சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் தட்டிடுங்க. அப்போதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு உடனே வரும். அடுத்த ஒரு சூப்பரான ரெசிபியோட உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் அல்லாஹ் ஹாஃபிஸ்.